மயிலாடுதுறையில் 2 இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு முன்பகையே காரணம் என காவல்துறையினர் விளக்கம். தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு கனிம வளங்கள் கொண்டு செல்வதற்கு அனுமதி வழங்கிய தமிழக அரசுக்கு பாமக தலைவர் அன்புமணி கண்டனம். பா.ஜ.க.வின் பின்னணி குரலாக எடப்பாடி பழனிசாமியின் பேச்சு உள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. பெங்களூரு நீதிமன்றத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நகைகளை மதிப்பிடும் பணி இரண்டாவது நாளாக தீவிரம். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் இதுவரை 50 கோடி பேர் புனித நீராடியுள்ளதாக தகவல். தமிழ்நாட்டில் பட்டியலின மக்கள் மீது சாதி ரீதியான வன்கொடுமைகள் தங்கு தடையின்றி நடப்பதாக இயக்குனர் ப. ரஞ்சித் குற்றச்சாட்டு. உதகையில் குறைவான மாணவர்கள் படிக்கும் தொடக்கப் பள்ளிகளை மூடும் கல்வித்துறையின் முடிவுக்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு. தேனி மாவட்டம் கம்பம் அருகே சாலை தடுப்பின் மீது மோதி தானி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஓட்டுநர் விஜய் பலி. அணிகலன் தங்கத்தின் விலையில் பவுனுக்கு 800 ரூபாய் சரிவு. ஒரு பவுன் தங்கம் 63,120 ரூபாய்க்கு விற்பனை.